பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமும் அவ்வப்போது லேசானது முதல் மிதமான மழை மட்டும் உள் மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சியில் எதிர்பாருங்க. அதிகாலை பனிப்பொழிவுங்கிறது தீவிரமாகும். உள் மாவட்டமாக இருந்தாலும் சரி, மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டமாக இருந்தாலும் சரி, அதிகாலை நேரத்தில் லேசான பனிப்பொழிவு அப்படிங்கிறது கணிசமாக அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்ததாக நவம்பர் எட்டாம் தேதி வரை தமிழகத்தில் மழை தொடர்ந்து நீடிக்க போகுது. ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாளுங்கிறது இல்லை, மூன்று நாட்களுக்கும் மேலாகவே தொடர் மழை தமிழ்நாட்டில் இருக்கும். நேற்றைக்கு மழை வராத மாவட்டங்களுக்கு இன்றைக்கு மழை கண்டிப்பாக வரும். அதனால மழையே வராது சும்மா சொல்றாங்க அப்படிலாம் நினைக்காதீங்க. நமக்கு அதுக்காக தான் நம்ம சொல்லியிருக்கிறோம், எட்டாம் தேதி வரைக்கும் மழை வாய்ப்பு இருக்கு. எங்கெல்லாம் மழை பெய்யலையோ அங்கெல்லாம் நமக்கு மழை வாய்ப்பு நிச்சயம் பதிவாகும். ரொம்ப அதிக மழை கூட கிடையாது. ஒரு அரை மணி நேரத்துல இருந்து ஒன்றரை மணி நேரம், அதிகபட்சமாக இரண்டு மணி நேரங்கள் வரைக்கும் மழை வாய்ப்புகள் இருக்கும். ஏற்கனவே சென்னை போன்ற பெருநகரங்கள்ல மழை எல்லாமே கொட்டி தீர்த்ததை நம்ம பார்த்தோம். இனி வரும் நாட்களிலும் பரவலாக மழை.